தப்பு நடந்திருக்கு வந்து ஒருத்தி வந்து புலம்புறா, ஏதோ சொல்றா, ஏதோ இது பண்றான்னா நீ அதை வந்து எப்படி அணு சட்டப்படி கூட நீ அணுகலாம், பிரச்சனை இல்லை.
ம். ம்.
நக்கல் அடிக்கூடாது இல்ல.
இல்ல இதே குரேசி கிட்ட கேட்டுதான் ஜாய் கிறிஸ்டலா கூட மாதம்பட்டி பழகுனாரா?
பொறுக்கி பையன் மூஞ்ச பார்த்தா தெரியல, அந்த குரேஷியா கிரேஷியனுங்க அவன் முகத்தை பார்த்தா தெரியல, பொறுக்கி.
பழகு. ம்.
இன்னொரு குடும்பத்துல பிரச்சனை நடக்குது, இல்லைன்னா கிண்டல் அடிக்கிறதுக்கு மயிறு.
இப்ப நான் ஜாய் கிறிஸ்டா மாதிரி இல்ல இல்ல ஜாய் கிறிஸ்டா மாதிரி உன் அக்காவோ தங்கச்சியோ இந்த மாதிரி பாதிக்கப்பட்டிருந்தா
இதுல என்ன கிண்டல் அடிக்கிறதுக்கு இருக்கு? அதை தான் நானும் சொல்றேன். இந்த அந்த குரேஷின்ற அந்த அந்த பொறுக்கி பையில தான் கேட்கறேன் நானு.
ஆஹ்
இதே வந்து உன் அக்காவோ தங்கச்சியோ ஒருத்தன் பண்ணியிருந்தானே நீ இந்த நீ கிண்டல் அடிப்பியா?
ஆஹ் அவனுக்கு சப்போர்ட் பண்ணி வீடியோ போடுவியா?
நான் கேட்கறேன். ஆ போடுவியா நீ?
எவ்வளவு கேவலமான ஆபாசமான.
நக்கல் இல்லை இது
நேத்து ஒரு வீடியோ போட்டிருக்காப்ல, என்னன்னா பாட்டு பாடுறாராம், இந்த சாங் டெடிகேஷன் டு சம்மோன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணோட கேரக்டரை கேவலமா, நீ பணம் மிரட்டி காசு சம்பாதிக்க இந்த வேலை பாக்குறியே, உன் கேரக்டர் எனக்கு தெரியுங்கிற மாதிரி.
ஆ சார் நான் என்ன சொல்றேன், அது உண்மையா கூட இருக்கட்டும் சார், அது அவங்க பிரச்சனை சார்.
ஆஹ் அதான் கேக்குறேன்.
நீ யாரா இதுல பஞ்சாயத்துக்கு?
ம் அந்த ஓய் பொண்டாட்டின்னு சொன்னதை நக்கல் பண்ணி பேசுறா.
நான் கேட்கறது தான். அது நக்கல் இல்ல, நீ யாரா அது? நீ யாரு கேட்கறதுக்கு?
ஓண்ட கேட்டா அவன் கூட பழகுனா, ஆஹ் ஓண்ட கேட்டா அவ கூட குழந்தை பெத்துக்கிட்டா.
தப்பு இல்லை அது. அதுதான் இதெல்லாம் வந்து அதான் இப்ப புரியுதுங்களா?
ஆஹ் ம்.
இங்க அந்த மாதிரி இருக்கு.